பள்ளிக்கொண்டா டோல்கேட்ல இருந்து வெறும் மூணே கிலோமீட்டர்ல, நவசாய் பாபா கோவில்ல இருந்து ரெண்டே கிலோமீட்டர்ல, வேலூர் ஏர்போர்ட்ல இருந்து அஞ்சே கிலோமீட்டர்ல, சொல்ல போனா சென்னை டு பெங்களூர் நேஷனல் ஹைவேல இருந்து வெறும் அரை கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்கிற ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தான் இறைவன்காடு. கரணிப்பாக்கம் வெற்றி நகர். டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவலோட நல்ல அழகான இயற்கை சூழல்ல ரோட் சைட் வியூல டேஸ்டான கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ், வாஸ்து முறைப்படியான மனைகள், ப்ராப்பர்ட்டி ஃபுல்லா தார் ரோட் ஃபெசிலிட்டி, பார்க் ஃபெசிலிட்டின்னு எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட போடப்பட்டிருக்கிற ஒரு பெட்டரான ப்ராப்பர்ட்டி தான் வெற்றி நகர். அது மட்டும் இல்லாம சைட்ல இருந்து ரொம்ப நியர்பைல government school, Spring Day C B S E school, airport, Golden டெம்பிள்னு எல்லாமே இருக்கு. ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு the best choice வெற்றி நகர். எப்பவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு வெயிட் பண்ணாதீங்க, இன்வெஸ்ட் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. உங்க முதலீடு கண்டிப்பா டபுள் ட்ரிபிள் ஆகும். வெற்றி நகர், இறைவன்காடு, கரணிப்பாக்கம்.